ஹாய் கைஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டு சாரீங்க, சரிங்களா? இந்த கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக பெருமாள் டெக்ஸ்டைல்ஸ். முழுக்க முழுக்க பட்டு சாரி மட்டும்தாங்க நம்ம கடையில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பட்டு சாரியில் என்னென்ன வெரைட்டி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை விட ஒரு மடங்கு மேலேயே இருக்கும் நம்ம கடையில். வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணியூர். இந்த சிந்தாமணியூர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு மேச்சேரி, ஓகேங்களா? வாம்லூர்ல இருந்து நம்ம மேச்சேரி போற வழியில பார்த்தீங்கன்னா இடையில சிந்தாமணியூருக்குன்னு தனியாக ஒரு இடம் பிரியும். அந்த இடத்துல இருந்து நீங்க சிந்தாமணியூர்ல இருந்து உள்ள போனீங்க அப்படின்னா மொத கடையே சண்முக பெருமாள் டெக்ஸ்டைல்ஸ் தாங்க. நம்ம கடையில வந்து விசிட் பண்ணி பாருங்க. எந்த சாரி எடுக்கிறது எந்த சாரி வைக்கிறதுனே உங்களுக்கு தெரியாது. எதையுமே விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. அந்த அளவுக்கு ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரிங்க, நேரில் பார்க்க முடியல அப்படின்னா நீங்க வந்து வீடியோ கால் பண்ணீங்கன்னா அவங்க வந்து டேரக்டா சாரி காமிப்பாங்க. நம்ம வந்து ஆன்லைன்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்தியா முழுக்கவுமே வந்து கொரியர் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல இம்பார்ட்டன்டான ஒரு போனஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பத்துல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்டோட கொடுப்பாங்க. கண்டிப்பா இது நூறு சதவீதம் உண்மை. எந்த அளவுக்குன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபரோட பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா?
குறிலாக நான் இருக்க நெடிலாக நீ வளர்க்க சென்னை தமிழ் சங்கத்தமிழ் ஆனதடி.
அறியாமல் நான் இருக்க அழகாக நீ திறக்க காதல் மழை ஆயுள் வரை தூறும் அடா.